பொன்னேரி அருகே சீனிவாச பெருமாள் திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த திருவேங்கடபுரத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்ற ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கல்யாண வைபோகத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தசரதா நகர் பூங்காவில் திருவேங்கடமுடையான் திருக்கல்யாண குழு சார்பில் ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. முன்னதாக திருக்கல்யாணத்திற்காக மணமகன் ஸ்ரீனிவாச பெருமாளை சீர் வரிசைகளுடன் பொன்னியம்மன் கோயிலில் இருந்து ஊர்வலமாக மணப்பந்தலுக்கு அழைத்து வந்தனர். இதைத் தொடர்ந்து உய்யாலி சேவையும் மாலை மாற்றும் சடங்கும் பூப்பந்து ஏறிதல் சடங்கும் நடந்தேறியது. பாரம்பரிய சம்பிரதாயங்கள் நடந்ததை அடுத்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மணமேடையில் யாகம் வளர்க்கப்பட்டு மணமக்களுக்கு காப்பு கட்டி பட்டாடை அணிவித்து தொடர்ந்து கெட்டி மேளம் முழங்க வான வேடிக்கையுடன் ஸ்ரீதேவி பூதேவியுடன் மங்கள நான் சூடப்பட்டது. அப்போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என பக்தி பரவசத்தில் முழக்கமிட்டு எம்பெருமானை வணங்கினர். திருக்கல்யாண வைபோகத்தை தொடர்ந்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு பட்டாச்சாரியர்கள் தீப தூப ஆராதனைகள் காண்பித்தனர். நிகழ்ச்சியின் நிறைவாக பக்தர்களுக்கு மங்கள நான் மற்றும் மஞ்சள் குங்கும பிரசாதம் வழங்கப்பட்டது. பொன்னேரி, திருவேங்கடபுரம், வேண்பாக்கம், தடம்பெரும்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கல்யாண வைபோகத்தை கண்டு களித்தனர்.
வணக்கம். புதுகை ஸ்டார் நியூஸ் கதிரவன் செய்தி நேயர்கள் அனைவருக்கும், தமிழகம் மட்டுமல்லாமல் பாண்டிச்சேரி, ஆந்திரா, கேரளா, துபாய் உள்ளிட்ட மாநில செய்திகள் புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளில் மற்றும் கதிரவன் செய்திகளில் கண்டு மகிழுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.